அக்கா, பக்கத்து வீட்டு பரிமளா இருக்கால்லக்கா, அவன் வீட்டில் நைட்டு எவனோ ஏறி குதிச்சிட்டாங்க்கா. நாங்கள் எல்லாரும் சத்தம் கேட்டு போய் பார்த்தா யாருன்னு யாரையும் இல்லைக்கா. அதுக்குள்ளேயே அவனை ஒளிச்சு வச்சுட்டாக்கா.
ஏ நீ வேற, அது யார் தெரியுமா? பாண்டியம்மா இருக்கல்ல, அவ புருஷன்தான் போனது. எனக்கு எல்லாம் தெரியும். இன்னைக்கு நேத்தா நடக்குது, ரொம்ப நாளாக நடக்குது.
ஏண்டி ஊர் விட்டு போறனையெல்லாம் பேசுறதுக்கு தான் இங்கே வரீங்களாடி? ஏண்டி இந்த அநியாயம் பண்ணிட்டு இருக்கீங்க? யார் எங்கிட்டு போனா என்னடி?
எங்களுக்கு ஒன்றும் டீ வேணாம், நாங்கள் போகிறோம்.
டீ வேணாம், போகிறோம்.
நீ டீ குடிக்க என்ன கிடக்கு, எந்திரிச்சு போடி. ஆளும் அவளும்.
அக்கா ஒரு டீக்கா.
என்ன போடுறேன் தம்பி.
டேய் முனியாண்டி மகளை புஷ்பம் மயந்தாண்டா வச்சிருந்தியா, அது எனக்கு இப்பதான்டா தெரிய வந்துச்சு.
நீ ஆத்தா, நீ ஆத்தா, அதுக்கு பொம்பளைங்க எவ்வளோக்கோ தேவையாட்டிருக்கு. ஏன் தம்பி என்னடா ஊர் விட்டு போற நீ உலக விட்டு போற நீலாம் பொம்பளையா பேசணும்னு பார்த்தா ஆம்பளைய நீங்களும் பேசிட்டு இருக்கீங்க.
அக்கா டீ கடைக்கு வேறதே ஏதாவது பேசுறதுக்குதான்க்கா.
முடி. ஏண்டா ஏண்டா எங்கெங்கேயோ நடக்கிற பிரச்சனையை பூரா கொண்டு வந்து எங்கள் டீ கடையில் வைக்கிறீங்க. எங்களுக்கு மண்டைக்குள்ள போட்டு ஆயுதடா. எவன் எவன் புருஷனை கூட்டு போனா யார் என்ன பண்ணா ஒன்றும் தெரிய மாட்டேங்குதுடா. என் புருஷன் வேற சரியில்லாத மனுஷன், இதுக்கு நான் பார்த்து வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு டீ கடையை காலி வந்துட்டு வேற கடை வைக்கணும்டா.
டேய் மச்சான் நீ கண்டினியூ பண்றா.